எங்க கொள்ளுப்பாட்டி கையில Harry Potter கண்ணாடியா? எங்க சித்தி, சித்தப்பா, நான் மூணு பேரும் எங்க கொள்ளுப்பாட்டி வீட்டுக்கு வந்தாங்க. எதுக்கு வந்தோம்னா, பாட்டிக்கு டிவி வாங்கிட்டு வந்திருக்கோம். பல வருஷமா பழைய டிவிலே பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால பாட்டிக்கு புதுசா டிவி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்பெல்லாம் எவ்வளவு பெரிய ஸ்டாண்ட் வீட்டுல மாட்டினாலும் பொருள் வைக்க பத்த மாட்டிருக்கு. அப்பத்தி ஸ்டாண்ட்ல ஒரு பாட்டில் தேங்காய் எண்ணெய், ஒரு பேன் வர சீப்பு, ஒரு நார்மல் சீப்பு, அவ்வளவுதான் வைப்பாங்க. அப்படியே வீட்டுக்கு பின்னாடி பக்கம் போனீங்கன்னா இங்க பாருங்க, பாட்டியோட அந்த காலத்து அடுப்பு. நம்மலாம் இப்பதான் புகையை வெளியே தள்ளுறதுக்கு சிம்னி வச்சு சமைக்கிறோம். பாட்டில அந்த காலத்திலே நோ கரண்ட் சிம்னி வச்சு சமைச்சிருக்காங்க பாருங்க. அப்டேட்டட் 2.0 கேஸ் அடுப்பு எங்க கொள்ளு பாட்டி வச்சிருக்காங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டா எங்க கொள்ளு பாட்டி வீட்டோடைய பூஜை ரூமுக்குள்ள போனா பெருசு பெருசா ரெண்டு வெங்கல தவளைங்க. ஆட்டைய போட்டு போய் வித்துடலாம்னு சொல்லிட்டு எங்க சித்தி தட்டி பார்த்தா அது பானைங்க. அடாச்சே, அது 50 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச மண் பானை. அதே மாதிரி அந்த காலத்துல கம்பி கட்டிலாம் காங்கிரீட் ஊத்தலையாங்க. வீட்டோடைய உள்பக்கத்துல நெடுக்க நெடுக்க கட்டையை வச்சு மேல செங்கல் வச்சு செம்மண்ல பூசிடுவாங்களாம். இதுவே 50 வருஷமா இருக்கு. நான் வந்துட்டு ஜாலியா எங்க கொள்ளு பாட்டி கிட்ட அவங்களுடைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டோரியை கேட்டுட்டு இருந்தேன். அவங்களும் சொல்லிக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் நான் பாட்டியோட கையில இருக்க அந்த கண்ணாடியை பார்த்துட்டேன். ரொம்ப பழமையான கண்ணாடிங்க இது. பாக்குறதுக்கு பூத கண்ணாடி மாதிரி இருக்கு. என்னங்க இப்பெல்லாம் போன்ல 100x zoom, இது 1000x zoom இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே 1/4 கிலோ வெயிட் இருக்கு. அழகா வீட்டுல டிவியை ஃபிட் பண்ணிட்டு கொள்ளு பாட்டிக்கு டாடா காமிச்சிட்டு கிளம்பிட்டோம்.